Friends, welcome to my Racshitha channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த காலிஃப்ளவர் கூட்டு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் காலிஃப்ளவரை நல்லா சுடுதண்ணி க்ளீன் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அதுக்கு காலிஃப்ளவர் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடி எறா வாங்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எறா தாங்க ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். எல்லோரும் நினச்சிட்ருக்கீங்க பெரிய எறா தான் நல்லாயிருக்குன்னு, அப்படி கிடையாது. இந்த மாதிரி பொடி எறா தான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் ஒன்று ஒரு முறை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், தெரியும். அப்புறமா 2 தக்காளி 2 வெங்காயம் பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ இந்த எறாவை நம்ம இந்த காலிஃப்ளவரோடு சேர்த்துக்கலாம். அதோடவே இந்த வெங்காயம் தக்காளியில் பாதி பாதி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பாதி வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தில் பாதி வெங்காயம் பாதி தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் அதே மாதிரி பாதி சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா வேக வைக்கலாம். இங்கே பாருங்கள், நான் ஸ்டவ் பற்ற வச்சு அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ இந்த காலிஃப்ளவர், எறா, தக்காளி, வெங்காயம்லாம் நல்லா வேகணும். வெந்த உடனே காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த இறால், தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா வேகணும். அது வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், இது வந்து அரை பதம் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். பாருங்கள், நல்லா உடஞ்சிருச்சு, நல்லா வெந்துடுச்சு அரை பதம். இந்த டைமில் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக சேருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எப்போவுமே காய்கறிக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம காய் வந்து கம்மியாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நான்வெஜ்ஜுக்கு தான் காரம் வந்து சுல்லுன்னு இருக்கணும். இதுக்கு வந்து காரம் கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் காய்கறிக்கெல்லாம். மிளகாத்தூள் சேர்த்து இந்த தண்ணியெலாம் கொஞ்சம் நல்லா வற்றி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு நல்லா வத்திடுச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி இறக்கி வச்சிடலாம். இப்போ நான் அதே ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். இப்போ தக்காளி வெங்காயம் வதக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதோடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே காலிஃப்ளவரில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் நாம் எடுத்து வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழைய வேகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க காலிஃப்ளவர் எறா கூட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இப்போ இது நல்லா கூட்டு பதம் வர வரைக்கும், இந்த தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் நம்ம வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கூட்டு பதத்துக்கு வந்துடுச்சு. இதோட கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சுவையான கூட்டு ரெடி ஆகிடுச்சு, காலிஃப்ளவர் கூட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.